கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவரையும் தினமரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் தவ காலம் ஜெபிக்கும் காலம் மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் ஏசு விடியற் காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஓரிடத்திற்கு புறப்பட்டு சென்றார் அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார் பிரியமானவர்களை சோதனைகளும் சோகங்களும் தவிர்க்க முடியாதவை அந்த சோதனைகளையும் சோகங்களையும் எதிர்கொள்வது சாதாரண காரியமல்ல அதே வேளையில் நாம் அவற்றிற்கு பலியாகிவிடக்கூடாது நம் ஆண்டவர் எவ்வாறு சோதனைகளை வென்றார் என்று தெரியுமா அவர் இந்த உலகில் வாழ்ந்தபோது அவர் சந்திக்காத சோதனைகளே இல்லை அவர் அனைத்தையும் தவிடுபொடியாக்கி சாதனை ஆக்கினார் ஜபம்தான் அவருக்கான ஆயுதம் அதுதான் நம் வாழ்வின் சோதனைகள் மற்றும் சோகங்களிலிருந்து நமக்கு விடுதலை அளிக்கிறது நம் வாழ்வை சரியான பாதையில் நடத்துவதற்கும் நம் வாழ்வில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கும் ஜபம்தான் சிறந்த ஆயுதம் இயேசு பகல் முழுவதும் மக்களுக்கு போதித்து பல தூரங்களுக்கு கால்நடையாக நடந்து செல்கிறார் அவர் உடலளவிலும் மனதளவிலும் சோர்ந்து போயிருக்க வேண்டும் ஆனாலும் மறுநாள் காலையிலே மக்களுக்கு போதிக்கிறார் அவர் வலிமை பெற்றது விழித்திருந்து ஜபித்த வல்லமையினால்தான் இன்று நாம் ஜபத்திற்கு கொடுக்கும் முக்கியத்துவம் குறைந்து கொண்டே போகிறது ஜபத்தில் ஆர்வமில்லை ஜெபிக்கும் சிந்தனையும் இல்லை ஏதோ கடமைக்காக ஆலயம் செல்கிறோம் இன்று நம்மையே நாம் ஆராய்ந்து பார்ப்போம் இயேசுவைப் போன்று விழித்திருந்து ஜபிக்கும் ஜபவீரராக மாறுவோம் அன்பு இறைவா இந்த தவ காலத்திலே நாங்களும் உம்மை போன்று தேசத்திற்காக ஜெபிக்கும் ஜெபவீரராக எங்களை மாற்றும் இறைவா ஆமே